12ஆம் வகுப்பு கணிதவியல் அத்தியாயம் 1 அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 ரெண்டாவது கணக்கு, அதில் சப்டிவிஷன் 3 இப்போ போட போகிறோம். இந்த வீடியோவில் என்ன கேட்டிருக்காங்க அந்த கணக்குலன்னா, ஒரு அணி கொடுத்துட்டு நேர்மாறு அணி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நேர்மாறு அணி கண்டுபிடின்னு சொல்லியிருந்தால் மட்டும் இல்லை, காண முடியுமெனில் நேர்மாறு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அந்த கொடுத்துருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை நம்ம ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம். கொடுக்கப்பட்ட கணக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2 3 1 3 4 1 அப்புறம் 3 7 2ன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அணியை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஏன்னு எடுத்துருக்குறோம். இப்போ நமக்கு வந்து நேர்மாறு முடியுமானால் காண்கன்னு சொல்லியிருக்கனால இப்போ என்ன பண்ணணும், முதல்லன்னா முடியுமா முடியாதா அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம முடிவு பண்ணணும். அதுக்கு கொடுக்கப்பட்ட அணிக்கு அதனுடைய அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கணும். அந்த அணிக்கோவை மதிப்புன்னா தெரியும் நமக்கு. அதை வெர்டிக்கல் லைனில் அதே அணியை வந்து வெர்டிக்கல் லைன் எழுதணும். ப்ராக்கெட் நீக்கிட்டு 2 3 1 3 4 1 3 7 2. இந்த அணிக்கோவை மதிப்பு நம்ம விரிவுபடுத்துறது நிறைய கணக்குகள் +1 போட்டிருக்கோம். அதனால் நம்ம நேரடியாகவே போடலாம். முதல்ல 2 என்ற உறுப்பு எடுத்துக்கலாம். 2 எடுத்தோம்னு சொன்னால் 2 வரக்கூடிய நிறை நிரல் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த 4 உறுப்பு எடுத்துக்க போகிறோம். இந்த 4ல் முதல்ல முதன்மை மூலை விட்டோம் 4 2 அதை பெருக்கிறோம். அப்புறம் 7 1 பெருக்கி கழிக்க போகிறோம். அப்போ 4 2 8, 4 2 8 மைனஸ் 7 இன்ட்டு 1 7. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த அடுத்த மூலை வட்டத்தை பெருக்கும்போது 7 இன்ட்டு 1 7ன்னு வருது, ப்ளஸ் 7 வருது. ஆனால் நம்ம கழிக்கிறதுனால ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ்னு வருது. அதனால் என்ன ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, இந்த ரெண்டாவது டயகனலில் இருக்கக்கூடிய எலமெண்ட்டை பெருக்கிட்டு கழிக்கிறதுக்கு அந்த குறியை மாற்றி போட்டுக்கோங்க. அது கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்கேயும் தப்பு வராது. அடுத்து 3 மைனஸ் 3 இன்ட்டு இப்போ அந்த 2 3 3 வரக்கூடிய நிறை விட்டுரும், நிரல் விட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய 4 உறுப்பு என்னென்னு தெரியும் உங்களுக்கு. 3 1 3 2. நல்லா இது வந்து ஒரு இமேஜின் மாதிரி தான். இந்த மேலே ஒரு கோடு போடுறீங்க, இது மேலே ஒரு கோடு போடுறீங்க, போட்டிங்கன்னா மீதி இருக்கக்கூடிய உறுப்பு நமக்கு பார்த்தோன்னே தெரியும். அப்போ அதே மாதிரி தான் முதல்ல வந்து இந்த முதல்ல முதன்மை மூலை விட்டம் 3 2 3 2 6. அடுத்தது 3 பெருக்கல் 1 மைனஸ் 3ன்னு எழுத போகிறோம். ப்ளஸ் 1 பெருக்கல் இப்போ 1 வரக்கூடிய நிறை 1 வரக்கூடிய நிரல் விட்டோம்னா இந்த 4 உறுப்பு நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்போ அந்த 3ஐயும் 7ஐயும் பெருக்கிறோம். 3 7 21 மைனஸ், ஏன் மைனஸ் போட்டோம்னா 3 12 வருது, ப்ளஸ் 12 வருது, அதனால் மைனஸ் போட்டுக்கோம், மைனஸ் 12. சரி, இப்போ இதுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 2 பெருக்கல் 8லேருந்து 7 கழிச்சா 1 மைனஸ் 3லேருந்து 6 கழிச்சா 6லேருந்து 3 கழிச்சோன்னா 3 ப்ளஸ் 1 பெருக்கல் 21லேருந்து 12 கழிக்கிறோம், அப்போ ப்ளஸ் 9. இப்போ இந்த உறுப்புகள் நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இதை சுருக்குனீங்கன்னா 2 மைனஸ் 9 ப்ளஸ் 9ன்னு கிடைக்குது. அப்போது இந்த ப்ளஸ் 9 மைனஸ் 9 கேன்சல் ஆச்சுன்னு சொன்னால் 2ன்னு கிடைக்கும். இந்த 2 வந்து not equal to 0. அதாவது நாம் கொடுக்கப்பட்ட அணியினுடைய அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிச்சோம், அது not equal to 0 வருது. அப்போ அந்த அணிக்கோவை மதிப்பு not equal to 0 வர்றதுனால இந்த ஏ என்ற அணி ஒரு பூஜ்ஜிய கோவை அணி. எனவே பூஜ்ஜியமற்ற கோவை அணி. பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக இருந்தால் நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கலாம். அப்போது காண முடியுமெனில் அப்படின்னு சொல்கிறதுனால முதல்ல நம்ம என்ன பண்ணோம், காண முடியுமா முடியாதான்றதை நம்ம இந்த அணிக்கோவையினுடைய மதிப்பை வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இப்போ determinant A not equal to 0 வந்ததுனால என்ன செய்யலாம்? தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் காண முடியும் அல்லது காணலாம். சரியா? இதை எழுதிடணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். காண முடியும்னு சொன்னால் அடுத்தது இன்வர்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். அப்போ தான் ஃபார்முலா எழுதணும் நம்ம. A inverse equal to 1 by determinant A into adjoint A. இதுதான் வந்து நம்ம ஒரு அணிக்கு நேர்மாறு அணி கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம். இதில் நம்ம டிட்டர்மினன்ட் ஏ கண்டுபிடிச்சாச்சு. அப்படின்னா என்ன செய்யணும்? அடுத்தது அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் என்றது சேர்ப்பணி. சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல அந்த கொடுக்கப்பட்ட அணியினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணிகள் அணியை கண்டுபிடிக்கணும். இணைக்காரணிகளின் அணி ஏஐஜே கண்டுபிடிக்கலாம். இணைக்காரணிகளின் அணி எப்படின்னா, இங்கே கொடுத்துக்கக்கூடிய இந்த அணியில் கொடுத்துக்கூடிய ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம என்ன பண்ணணும், இப்போ இணைக்காரணி கண்டுபிடிக்கணும். அது என்னன்னு தெரியும் நமக்கு. ஒரு உறுப்பு எடுத்துக்கிறோம், அந்த உறுப்பு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அதுக்கு ப்ளஸ் குறியோ மைனஸ் குறியோ போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து அந்த உறுப்பு வரக்கூடிய நிறைய நிரலை நீக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய உறுப்புகளை கொண்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு சிற்றணிக்கோவை உருவாக்கி அதுலேருந்து நம்ம மதிப்பு கண்டுபிடிக்கணும். இதை நம்ம நிறைய இப்போ எப்படி டேரெக்டாக போட போகிறோன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ்ன்னு போடுறோம் குறி. ஏன்னா ப்ளஸ்னால் 2ன்ற உறுப்புக்கு தான் இணைக்காரணி கண்டுபிடிக்கிறேன். அப்போது 2ன்ற உறுப்புக்கு இணைக்காரணி கண்டுபிடிக்கும் போது நமக்கு அந்த ஃபார்முலா தெரியும், ஏற்கனவே நம்ம எழுதியிருக்கிறோம். அதாவது ஏஐஜே அப்படின்ற ஃபார்முலா தெரியும் இல்லையா? அந்த AIJ equal to -1 power I plus J into MIJ. இந்த ஃபார்முலா தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். -1 பவர் I plus ஜேனா ஒன்றாவது நிறை ஒன்றாவது நிரலில் இருக்கக்கூடிய உறுப்பு 2, அந்த 2க்கு இணைக்காரணி 1 + 1 2ன்றதுனால -1 அடுக்கு 2 இரட்டைப்படை எண், அதனால் இந்த மைனஸ் என்ன ஆகுது, ப்ளஸ் ஆகுது. சரி, அதுக்கப்புறம் இந்த எம்ஐஜேவுக்கு நம்ம நேரடியாக எம்ஐஜேன்றது இந்த 2ன்ற உறுப்பு இருக்கக்கூடிய நிறையும் நிரலையும் நீக்கினா கிடைக்கிற ஒரு அணி, அதுக்கு அணிக்கோவை 4 2 8 மைனஸ் 7 இன்ட்டு 1 ப்ளஸ் 7 வருது, கழிக்கிறதுனால மைனஸ் 7ஆக மாறும். அது இது மட்டும் கொஞ்சம் குயிக்காக போட்டு என்ன போனேன், இது ஒன்று தான் கொஞ்சம் நமக்கு நேரம் அதிகமாக எடுக்கும். அடுத்தது 3ன்ற உறுப்பு, 3ன்ற உறுப்பு இருக்கக்கூடிய நிறை நிரல் நீக்கணும்னா 3 1 3 2ன்ற உறுப்புகள் மீதி இருக்கும். 3 2 6 மைனஸ் 3 6 மைனஸ் 3. அடுத்தது ப்ளஸ்ஸு 1ன்ற உறுப்புக்கு அந்த நிறைய நீக்கணும், நிரல் நீக்கணும். இப்போ 3 4 3 7 இருக்கும். இப்போ இதில் 3 7 பெருக்குன்னா 3 7 21, மைனஸ் 3 இன்ட்டு 4 12. சரி, அடுத்து இரண்டாவது நிறைக்கு வரலாம். இந்த 3ன்ற உறுப்பு, இந்த 3 உறுப்பு 3 வரக்கூடிய நிறையும் நிரல் நீக்கினா 3 1 7 2 இருக்கும். 3 2 6. இங்கே குறி வந்து மைனஸ் 6 மைனஸ், இங்கே பார்த்துக்கோங்க. இப்போ 3ன்ற உறுப்புக்கு 3ன்ற நிறை நிரல் நிறை நீக்கிறோம், நிரல் நீக்கிறோம். அப்போ 3 1 7 2 3 2 6 மைனஸ் 7. அடுத்து ப்ளஸ் குறி ப்ராக்கெட் போட்டுக்கலாம். 4ன்ற உறுப்புக்கு 4 இருக்கக்கூடிய நிறை நிரல் நீக்கணும்னா அது மறைச்சா என்ன கிடைக்குன்னு அப்படியே ஒரு இது இப்போ அசியூம் பண்ணி பாருங்கள். இந்த 3 4 1 மேலே ஒரு கோடு போடுறோம், 3 4 7 மேலே ஒரு கோடு போட்டோம்னா மீதி இருக்கக்கூடிய 2 1 3 2. அப்போ 2 4 மைனஸ் 3, 4 மைனஸ் 3. சரி, மைனஸ். இப்போது இந்த உறுப்புக்கு இந்த 1ன்ற உறுப்பு இருக்குது இல்லையா, ரெண்டாவது நிறையில் கடைசி உறுப்பு, அந்த 1 வரக்கூடிய நிறையும் நிரலையும் நீக்கிடுறோம். அப்போ மீதி இருக்கிறது என்னென்ன இருக்கும்? இப்போ இங்கே ஒரு கோடு போடுறீங்க, இங்கே ஒரு கோடு போடுறீங்க. அப்போ எது இருக்கும்? 2 3 இருக்கும், 3 7 இருக்கும். இந்த ரெண்டையும் ஏழையும் பெருக்கணும். முதல்ல 2 7 14, அதை முதல் உறுப்பு எழுதிடலாம். சரி, அடுத்தது 3 3 3 3 9, 9 வந்து ப்ளஸ்ஸு, அதனால் கழிக்கும் போது என்ன ஆகுது? மைனஸ் ஆகும். சரி, அடுத்தபடியாக மூணாவது நிறைக்கு வந்துடலாம். மூணாவது நிறையில் வரும்போது இந்த 3ன்ற உறுப்பு தான் முதல்ல இருக்குது. 3 வரக்கூடிய நிறையையும் நிரலையும் நீக்கிறோம். அப்போ 3 1 4 1, 3 இன்ட்டு 1 3 மைனஸ் 4. இங்கே குறி என்ன இருக்கும்? ப்ளஸ்ஸு. பார்த்துக்கோங்க, இந்த நிறை இந்த நிரல் இல்லையா. இப்போ நம்ம எடுக்க போகிறது 3ன்ற உறுப்புக்கு. அப்போ இந்த நிறையும் இந்த நிரலும் இல்லை, 3 மைனஸ் 4. சரி, அடுத்தது மைனஸ் எந்த உறுப்புக்கு? 7ன்ற உறுப்புக்கு. 7ன்ற உறுப்புக்கு 7 வரக்கூடிய நிறையும் நிரலும் விட்டோம்னா 2 1 3 1. ரெண்டையும் 1, ரெண்டையும் இந்த ஒன்றையும் பெருக்கணும். 2 மைனஸ் 3, 2 மைனஸ் 3. அடுத்து ப்ளஸ் இந்த 2, இதுதான் கடைசியாக உறுப்பு, இந்த நிறை இந்த நிரல். அப்போது 2 இன்ட்டு 4 8, 3 இன்ட்டு 3 9, 8 மைனஸ் 9. ஸோ இது வந்து நம்ம நேரடியாக போட்டோம். இது இப்படி போடுறது சிரமமாக இருந்தால் என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த எல்லாத்துக்கும் சிட்டணிக்கோவை எழுதி அதுக்கப்புறமும் போட்டுக்கலாம். சரி, இப்போது 8லேருந்து 7 கழிச்சோம்னா 1 ப்ளஸ் 1, வெளியும் ப்ளஸ்ஸு, அப்போது மீதி என்ன இருக்குங்க? 1 தான் வரும். சரி, அடுத்தது 6 மைனஸ் 3 ப்ளஸ் 3 கிடைக்கும். ஆனால் வெளியே வந்து மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன ஆகும்? மைனஸ் 3. சரி, 21 மைனஸ் 12, இது வந்து 9 ப்ளஸ் 9, வெளியும் ப்ளஸ் தான். அப்போ குறி என்ன இருக்கும்? 9 ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். 6 மைனஸ் 7 மைனஸ் 1 வரும் ப்ராக்கெட்டுக்குள்ளே, வெளியே ஒரு மைனஸ் இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 1 ஆகும். அடுத்தது 4 மைனஸ் 3 1, ப்ளஸ் 1 தான் உள்ள ப்ராக்கெட்டில், வெளியவும் ப்ளஸ்ஸு, அப்போ 1ன்னு கிடைக்கும்.
14லேருந்து 9 கழிச்சோம்னா ப்ளஸ் 5, ப்ராக்கெட்டுக்குள்ளே ப்ளஸ் 5, வெளியே மைனஸு, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன ஆகும்? மைனஸ் 5 ஆகும். அடுத்தது 3 மைனஸ் 4, இது மைனஸ் 1, ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் 1, வெளியே plus, plus into minus minus 1. அடுத்தது 2 மைனஸ் 3 மைனஸ் 1 வரும் ப்ராக்கெட்டுக்குள்ளே, வெளியே ஒரு minus, minus into minus plus 1. 8 minus 9 minus 1 வரும் ப்ராக்கெட்டுக்குள்ளே, வெளியே plus, plus into minus minus 1. இப்போ நல்லா செக் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய உறுப்புகள். 1 மைனஸ் 3 9, 1 1 மைனஸ் 5 மைனஸ் 1 1 மைனஸ் 1. இது வந்து என்ன அணி? இது இணைக்காரணிகளினுடைய அணி, ஏஐஜேவை குறிக்கும். சரியா? இப்போ நமக்கு சேர்ப்பணி வேணும். சேர்ப்பணி வேணும்னு சொன்னால் அட்ஜாயிண்ட் ஏ. அட்ஜாயிண்ட் ஏவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ஏஐஜே, இந்த சேர்ப்பணி இருக்குது இல்லையா, இந்த ஏஐஜேன்றது என்ன? இணைக்காரணியின் அணி. அந்த இணைக்காரணிகள் அணிக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். அதாவது நிறை நிரல் மாற்றணி கண்டுபிடிக்கணும். ஸோ நிறை நிரல் மாற்றணின்னா என்ன? நம்ம இந்த ஏஐஜேன்ற அணியில் இருக்கக்கூடிய நிறைகளை நிரல்களாக மாற்றி எழுதணும். இப்போ இங்கே வந்து கிடைமட்ட வரிசையாக இருக்கிறது என்ன செங்குத்தாக மாற்றணும். 1 மைனஸ் 3 9ன்றது நிறையா இருக்குது, அதை எப்படி மாற்றணும்? நிரலாக மாற்றணும். அப்போ எப்படி அதெல்லாம் பாருங்கள், 1 மைனஸ் 3 9. அடுத்து ரெண்டாவது நிறை எடுத்துக்கலாம். அதை வந்து ரெண்டாவது நிரலாக எழுதலாம். 1 1 மைனஸ் 5. மூணாவது நிறை எடுத்துக்கலாம். மூணாவது நிறைய நிரலாக எழுதும்போது மைனஸ் 1 ப்ளஸ் 1 மைனஸ் 1. ஸோ இதுதான் வந்து சேர்ப்பணி, ஏ என்ற அணியுடைய சேர்ப்பணி. நமக்கு என்ன கேட்குறாங்க இப்போன்னா ஏ இன்வர்ஸ் கேட்குறாங்க. ஸோ ஏ இன்வர்ஸ் என்பது என்ன ஃபார்முலா தெரியும் இல்லையா? இப்போ நமக்கு A inverse equal to 1 by determinant A into adjoint A. Determinant A தெரியும், அட்ஜாயிண்ட் ஏ தெரியும். ஸோ டிட்டர்மினன்ட் ஏவுக்கு வந்து வேல்யூ வந்து எவ்வளோனா 2. அப்போது 1/2ன்னு போட்டுக்கலாம். அட்ஜாயிண்ட் ஏ இப்போ நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம், அந்த அணியை எழுதிடலாம். 1 1 மைனஸ் 1 மைனஸ் 3 ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 9 மைனஸ் 5 மைனஸ் 1. ஸோ இது வந்து இப்போ நம்ம இதுதான் வந்து தேவையான நேர்மாறு அணி, கொடுக்கப்பட்ட அணிக்கு தேவையான நேர்மாறு அணி. இது மெத்தட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் முதல்ல காண முடியுமெனில் நேர்மாறு காண்கன்னு சொன்னாலும் சரி, காண முடியும்னு சொன்னாலும் சரி, முதல்ல கொடுக்கப்பட்ட அணிக்கு அந்த அணியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல அணிக்கோவையாக மாற்றி அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிங்க. அணிக்கோவை மதிப்பு கண்டுபிடிக்கும் போது not equal to 0 வந்ததுன்னா, not equal to 0னா என்ன அர்த்தம்? அணிக்கோவை மதிப்பு not equal 0னா அந்த அணி வந்து பூஜ்ஜியமற்ற கோவை அணின்னு அர்த்தம். பூஜ்ஜியமற்ற கோவை அணிகளுக்கு தான் என்ன கண்டுபிடிக்க முடியும்? நேர்மாறு காண முடியும். அதனால் நேர்மாறு காண முடியும்னு எழுதிடணும்.
இது முடியுமெனில்னு கேட்குறாங்க. முடியுமா அப்படின்னா முடியுது. சரி, அப்படின்னா அதுக்கப்புறம் ஏ இன்வெர்ஸுக்கான ஃபார்முலா எழுதுகிறோம். இந்த ஏ இன்வெர்ஸுக்கான ஃபார்முலா எழுதி அதில் அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிங்க. சேர்ப்பணிக்கு வந்து முதல்ல கொடுக்கப்பட்ட அணியினுடைய ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணி கண்டுபிடிச்சி அதை இணைக்காரணிகள் அணியாக மாற்றணும். இணைக்காரணிகள் அணியை மாற்றுறதுக்கு இணைக்காரணி அணியினுடைய டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? சேர்ப்பணி கிடைக்கும். சேர்ப்பணி தெரிஞ்ச பிறகு ஃபார்முலாவில் பிரதியிடணும். டிட்டர்மினன்ட் ஏ தெரியும், அட்ஜாயிண்ட் ஏ தெரியும், சப்ஸ்டியூட் பண்ணால் கிடைக்கிறது நேர்மாறு அணி. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டு பழகுங்க. ரொம்ப ஈஸியான ப்ராப்ளம் தான். Thank you.